கும்பகோணத்தில் இருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் அமைந்துள்ள அழகிய திருத்தலம் திருமணமங்கலம். நவகிரக ஸ்தலங்களில் குருவுக்குரியது Alangudi என்பது பலரும் அறிந்த விஷயம். பாற்கடலை கடைந்தபோது சிவன் இங்கு அமர்ந்துதான் வாசுகி பாம்பு கக்கிய விஷத்தை உண்டார். ஆலகால விஷம் உண்டதால் இவ்வூருக்கு Alangudi என பெயர் வந்தது என்பர். இங்கு கோவில் கொண்டிருக்கும் சிவனின் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர். அன்னை பார்வதியின் பெயர் ஏலவார் குழலி. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற இந்த திருத்தலத்தில்தான் தேவி தவம் செய்து சிவனை மணந்து கொண்டாள். இவர்களின் திருமணம் நடந்த இடம் என்பதால் திருமணமங்கலம் என்றும் அழைக்கப்படுகிறது. Alangudi கோவிலின் வடக்கில் சில தெருக்கள் தாண்டி திருமணமங்கலம் கோவில் உள்ளது. இங்கு சுவாமியின் பெயர் விசாலேஸ்வரர். கஜமுகாசுரனால் தேவர்களுக்கு ஏற்பட்ட இடைஞ்சலை களைந்து காத்தமையால் Alangudi கோவிலில் உள்ள விநாயகர் கலங்காமல் காத்த விநாயகர் எனப்படுகிறார். இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணிவித்து முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு.